ஜனாதிபதி தேர்தலில் anura kumara Dissanayake அவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார். 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக anura kumara Dissanayake அவர்கள் பதவியேற்க இருக்கின்றார். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றதன் பின்னர் மக்களுக்கு தெரிவித்த விடயங்கள் என்ன? நாடாளுமன்றம் எப்போது கலைக்கப்பட இருக்கின்றது? எப்போது பொது தேர்தலை இலங்கை சந்திக்க இருக்கின்றது? இவ்வாறு பல கேள்விகள் அனுரவின் வெற்றியை தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வருகின்றது. எனவே இவை தொடர்பாக anura kumara Dissanayake அவர்கள் ஏற்கனவே தேர்தலுக்கு முன்பாகவே பேசியிருக்கின்ற நிலையில் தற்பொழுதும் அதற்கான பதில்களை அவர் வழங்கியிருக்கின்றார்.
இலங்கை வரலாற்றினை புதிதாக எழுத வேண்டும் என எமக்கு அழைப்பு விடுக்கின்றது என புதிதாக ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள அனுர தெரிவித்திருக்கின்றார். பல நூற்றாண்டு காலமாக நாங்கள் கண்ட கனவே இறுதியில் நனவாகியுள்ளதாக anura kumara Dissanayake இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். பல சிரமங்களுக்கு மத்தியில் லட்சக்கணக்கான நீங்கள் அனைவரும் கடந்த காலத்தில் மேற்கொண்ட முயற்சி பலனளித்துள்ளது. அதற்காக என்னால் உங்களுக்கு நன்றி கூற முடியாது. அதற்கான காரணம் அது என்னுடையதல்ல, எமது கூட்டு முயற்சியின் பெறுபேறாகும். இது எம் அனைவரது வெற்றியாகும். நாங்கள் மாத்திரமல்ல, இந்த வெற்றிக்காக பல்லாயிரக்கணக்கான மனிதர்கள் தமது இரத்தம், கண்ணீர், வியர்வையை மாத்திரமின்றி உயிர்களை கூட தியாகம் செய்துள்ளார்கள். எமக்கு முந்தைய தலைமுறையினர் எம்மிடம் கையளித்த குறுந்தடியில் வீணாய் போய்விடாத அவர்களின் முடிவில்லா அர்ப்பணிப்பே பொதிந்துள்ளது. அதன் சுமையை நாங்கள் நன்றாகவே அறிவோம். எதிர்பார்ப்புகள் நிறைந்த உங்களின் லட்சக்கணக்கான விழிகள் எமக்கு தெம்பூட்டுகின்றன. இலங்கையின் வரலாற்றினை புதிதாக எழுத வேண்டும் என எமக்கு அழைப்பு விடுக்கின்றன. கனவை முழுமையாகவே யதார்த்தபூர்வமானதாக அமைத்துக் கொள்வதற்காக இந்த மண்ணுக்கு புத்தம் புதிய ஆரம்பம் ஒன்று அவசியமாகும். தமிழ், சிங்கள, முஸ்லிம்களாகிய எம் அனைவரதும் ஒன்று சேர்ந்த வலிமை ஆரம்பிக்கின்ற யுகத்தின் அடிக்கல்லாக அமையும். அதன் மீதுதான் புதிய மறுமலர்ச்சி யுகம் கட்டி எழுப்பப்படும். வாருங்கள், நாங்கள் அதற்காக கைகோத்துக் கொள்வோம் என புதிய ஜனாதிபதி மேலும் தெரிவித்திருக்கின்றார்.
anura kumara Dissanayake நாளை காலை இலங்கையின் 9வது ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ளார். கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்தில் அவரது பதவியேற்பு வைபவம் மிக எளிமையான முறையில் நாளை நடைபெறவுள்ளது. அதனை அடுத்து தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரிய பிரதமர் பதவிக்கு நியமிக்கப்பட உள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினரான விஜித ஹேரத் நிதியமைச்சராக நியமிக்கப்பட உள்ளார். அதற்கு மேலதிகமாக புதிய ஜனாதிபதியின் கீழ் 15 அமைச்சு பொறுப்புகளும் கொண்டுவரப்பட உள்ளன. சில அமைச்சுகளின் பொறுப்புகள் ஹரிணி மற்றும் விஜித ஹேரத் ஆகியோருக்கு இடையில் பகிர்ந்தளிக்கப்பட உள்ளன. அதனையடுத்து இரண்டொரு நாட்களுக்குள் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு அமைச்சுக்களின் நிர்வாகம் அமைச்சு செயலாளர் மூலம் மேற்கொள்ளப்பட உள்ளது.